அனைவருக்கும் என் இதயம் கனிந்த இனிய வணக்கம். எதிர்வரும் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை கோடம்பாக்கத்தில் படைப்பு அரங்கத்தில் நான் எழுதிய வாழையூர் குணா சிறுகதைகள் என்னும் நூலினை சாகித்ய அகாதமி விருது பெற்ற எழுத்தாளர் மரியாதைக்குரிய ஐயா சோ தருமன் அவர்களின் பொற்கரத்தால் வெளியிட, எனது தாயார் திருமதி அமராவதி குன்னுடையானின் பொற்கரத்தில் ஏந்தி மகிழ நடக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வில் எழுத்தாளர்கள், கலைஞர்கள், கலை இலக்கிய படைப்பாளர்கள், ஏனைய அனைவரும் பொதுமக்களும் இந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என்று உள்ளன்போடு அழைக்கிறேன். வாரீர், சென்னையில் கூடுவோம், வாசிப்பையும் நேசிப்பையும் கூட்டுவோம். நன்றி.